அன்பு உள்ளங்களுக்கு எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின வாழ்த்துக்களுடன் இன்றைய காலை வணக்கம். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. நிகழும் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் பதினைந்து பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய கோல்சாரம். திதி சப்தமி இரவு பதினோரு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம் வரை, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் அஸ்வினி காலை ஏழு மணி முதல் முப்பத்தி ஏழு நிமிடம் வரை, பின்பு பரணி. நாமயோகம் விருத்தி காலை ஆறு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை, பின்பு துருவம். கரணம் பவம் இரவு பதினோரு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம் வரை, பின்பு பாலவம். நேத்திரம் ஜீவன், நேத்திரம் இரண்டு, ஜீவன் அற. அமர்தாதி யோகம், அமர்த யோகம் காலை ஏழு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை, பின்பு சித்த யோகம். பாரசூலை மேற்கு காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் காலை ஆறு மணி மூன்று நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம். ராகு காலம் காலை பத்து மணி முப்பத்தி மூன்று நிமிடம் முதல் பனிரெண்டு மணி மூன்று நிமிடம் வரை. யமகண்டம் மாலை மூன்று மணி மூன்று நிமிடம் முதல் நான்கு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை. குளிய காலம் காலை ஏழு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் முதல் ஒன்பது மணி மூன்று நிமிடம் வரை. சிரார்த்த திதி சஷ்டி. சந்திராஷ்டமம் அஸ்தம் சித்திரை. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. லக்கினம் ஆயில்யம் நான்கு, சூரியன் ஆயில்யம் நான்கு, சந்திரன் அஸ்வினி நான்கு, செவ்வாய் அஸ்தம் ஒன்று, புதன் பூசம் மூன்று, குரு புனர்பூசம் ஒன்று, சுக்கிரன் புனர்பூசம் ஒன்று, சனி உத்திரட்டாதி இரண்டு, ராகு பூரட்டாதி இரண்டு, கேது பூரம் நான்கு, மாந்தி உத்திரம் மூன்று. சந்திரன் மேஷம், குரு சுக்கிரன் மிதுனம், லக்னம் சூரியன் புதன் கடகம், கேது சிம்மம், செவ்வாய் மாந்தி கன்னி, ராகு கும்பம், சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து சுபமஸ்து சுபமஸ்து.